ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழர்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா நிறைய பேருடைய விஷயங்களில் சில பாதிப்புகளும் இருக்குது, சில விஷயங்கள் நமக்கு சாதகமானதாகவும் இருக்குது, சில விஷயங்கள் பாதகமானதாகவும் இருக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். பனிரெண்டு ராசிக்கும் எதிரிகளை துரோகிகளை வென்று வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதான் இன்றைய தலைப்பு நம்ம பார்க்கணும். இந்த பனிரெண்டு ராசியிலையும் எதிரிகள் இல்லாமல், துரோகிகள் இல்லாமல், நோய் இல்லாமல் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்காது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எதிரிகளை துரோகிகளை வென்று வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா திருவள்ளுவரே ஒரு குறளை சொன்னார். திருவள்ளுவரே ஒரு குறளை சொன்னார். செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனிடம் கூறியது இல்லைன்னர். நீ உன்னுடைய எதிரியை ஜெயிக்க வேண்டும் என்றால், எதிரிகள் துரோகிகளிடமிருந்து நீ ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா பணத்தை சம்பாதிக்கணும். பணத்தை நாம் எந்த அளவிற்கு சம்பாதித்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு எதிரிகளையும் துரோகிகளையும் வென்று வர முடியும் அப்படிங்கிறத திருக்குறள் வாயிலாக திருவள்ளுவர் பெருமானே சொல்லியிருக்கிறார். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இந்த விஷயத்தை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, பொருள் இல்லாம இந்த சமூகத்துல, இந்த உலகத்துல, இந்த இடத்துல நம்மளால வாழ முடியுமான்னா முடியாது. அப்ப வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமானா இல்லை. அப்போ அருளும் பொருளும் இல்லாமல் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து எந்த புண்ணியமும் இல்லை. ஆனா இந்த பன்னிரெண்டு ராசிகள்ல நாம் எதிரிகளை துரோகிகளை வென்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம் ஜாதகத்துல இடம் இருக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்கள் பார்ப்பீங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனஸ்தானம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த தனஸ்தானம் பலமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க முடியும். தனம்னா என்ன? நம்ம ஜாதகத்தில் இரண்டாம் இடம். லாபஸ்தானம்னா என்ன? பதினோராம் இடம். இந்த இரண்டு இடங்களும் சரியாக இருந்தால் பொருளாதாரத்தில் பொருளாதார விஷயங்களில் போராட்டங்கள் நமக்கு இருப்பதில்லை. நீங்கள் மேசத்திலிருந்து மேச ராசி அப்படின்னா அதற்கு இரண்டாம் இடம் எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரிஷபம். அதுக்கு பதினோராம் இடம் என்ன? மீனம். இந்த இரண்டு இடங்களும் பலமாக இருக்கிற போது எதிரிகளை வெல்லும் அளவிற்கு, துரோகிகளை அழிக்கும் அளவிற்கு நமக்கு பணபலம் இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கணும். அடுத்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டாம் இடம் பதினோரு மேசத்தை சொல்லிட்டோமா, ரிஷபத்திற்கு கரெக்டாக மிதுனம், அதுபோல மீனம். மேசத்திற்கு ரிஷபமும் கும்பமும் பலம் பெற்றிருந்தால் பணம் விஷயத்துல பிரச்சனை இருக்காது, பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்காது. அதுபோல ரிஷபத்திற்கு மிதுனமும் மீனமும் பலமாக இருந்தால் பணம் சேவிங் ஆகும், பணம் சேர்க்க முடியும், வாழ்க்கையில பயம் இருக்காது. அதுபோல மிதுன ராசிக்கு கடகமும் கடகராசி, அதாவது மிதுன ராசிக்கு கடகமும் அதுபோல மேச ராசியுடைய அதிபதியும் பலமாக இருக்கிற போது பணம் சேவிங்கிக்கோ பண பலத்துக்கோ பயம் இருக்காது. ஏன்னா பணம் தான் ஒரு மனிதனை தீர்மானிக்குது. அதுபோல இந்த ராசியில கடகத்திற்கு சிம்ம ராசியும் சிம்மமும் ரிஷபமும் பலமாக இருந்தால் பண பலத்திற்கு இருக்காது. இது இது சேவிங் ஸ்தானம், இது பணத்தை கொடுக்கக்கூடிய தன இடம். அதுபோல சிம்மத்திற்கு கன்னியும் மிதுனமும் பலமாக இருந்தால் பண பிரச்சனை என்பது பெரிதாக இருக்காது. அதுபோல கன்னிக்கு துலாமும் கடகமும் பலமாக இருக்கிற போது பணபலத்தில் பிரச்சனை இருக்காது. அது அதை மெயின் மெயினாக இந்த ரெண்டு இடம் தான் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் முக்கியமாக இருக்கும். அது போல துலாம் ராசி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சிகமும் சிம்மமும் பலமாக இருக்கிற போது இவங்களுக்கு பண பிரச்சனையில பெரிய லெவலில் வராது. இந்த ரெண்டு இடமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் பணத்துக்கான இடத்துல. அதே மாதிரி விருச்சிகத்தை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருச்சிகத்திற்கு ரெண்டாம் இடம் என்பது குருவோட வீடு தனுசு, பதினோராம் இடம் என்பது புதனோட வீடு கன்னி. அப்போ இந்த கன்னி ராசியும் தனுசு ராசியும் அதிபதிகள் உங்கள் ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்கிற போது உங்களுக்கு பண பிரச்சனைகள் வருவதில் பெரிய சிக்கல் இருக்காது. தனுசு ராசியை பொறுத்தளவுல இரண்டாம் இடம் மகரம், மகர ராசி பலமாக இருக்கிற போது உங்களுக்கு பதினோராம் இடம் துலாம் பலமாக இருக்கிற போது பணபலத்தில் பண சிக்கல்ல வராது. உங்களுக்கு லைஃப்ல பணபலம் சிறப்பாக இருக்கும், எதிரிகளை வெல்ல முடியும். அதே மாதிரி மகர ராசியை பொறுத்தளவுல மகரத்துக்கு இரண்டாம் இடத்து அதிபதி கும்பம், கும்பத்தினுடைய அதிபதி சனி. இந்த கும்பராசியும் பதினோராம் இடத்தை குறிக்கக்கூடிய விருச்சிகமும் பலமாக இருந்தால் இவர்களுக்கு பண பிரச்சனை என்பது பெரிதாக வராது, இவர்களை பாதிக்காது. அதுபோல கும்பத்தை பொறுத்தளவுல மீனம், அதாவது குரு அந்த மீனராசியினுடைய பலத்தை பொறுத்தும், அதே போல பதினோராம் இடமாக வரக்கூடியதும் குருதான், தனுசு ராசியினுடைய பலத்தை பொறுத்தும் உங்களுடைய பொருளாதாரம் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா என்பது அமையும். இந்த வாழ்க்கையுடைய அமைப்பும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொருளாதாரத்தை சிக்கலை ஏற்படுத்தாது. மீனத்தை பொறுத்தளவில் மேசராசியுடைய அதிபதியும் மேசமும் பலமாக இருக்கணும், மகரமும் சனியும் பலமாக இருக்கணும், பண பிரச்சனை வராது. இப்போ எதுக்காக இதை நம்ம இப்படி பேசணும் அப்படின்னா, திருவள்ளுவரே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா இந்த பணம்ங்கிற விஷயம்தான் ஒரு மனிதனை தீர்மானம் செய்யுது. செய்க பொருளை செருணர் செருக்கு செருக்கருக்கும் எக்தி அதனிடம் கூறியது இல்லைனர். அதாவது நீ எதிரிகளை வெல்லணும், துரோகிகளை வெல்லணும் அப்படின்னா முதல்ல பணத்தை போய் சம்பாதி. நீ பணம் சம்பாதித்தால் எதிரிகளை துரோகிகளை வென்று வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வர முடியும் அப்படிங்கிறதைய திருவள்ளுவர் பெருமானே சொல்லியிருக்கார். ஆக அதுல இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஒரு மனிதனை மனிதனாக தீர்மானிப்பதற்கே பொருளாதாரம் தேவைப்படும். நம்மை சுற்றி நம்மோடு பொருள் இல்லைன்னா உடன் பிறந்தவர்களோ அண்ணனோ தம்பியோ யாருமே மதிக்க மாட்டாங்கிற மாதிரி எண்ணமே இருக்கே. பார்த்தோம்னா நமக்கு தெரியுதுல, தெரியுதா இல்லையா? அப்போ பணம் ஒன் ஒன்று, அந்த பணம் ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய நல்ல தீர்மானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துது. முடிந்த அளவிற்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டே வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலத்தின் கட்டாயத்தால நிறைய பிரச்சனைகள் நம்ம கடந்து வர வேண்டியிருக்கு. பன்னிரெண்டு ராசிக்கும் நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் பணம் சம்பாதிச்சா தான் வாழ முடியும். குடும்பம் இருந்தால் தான் இந்த சமூகம் மதிக்கும். பொருளாதாரம் இருந்தால் தான் நம்மளுடைய உடன் பிறந்தவனே மதிப்பான். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோ உற்றார் உறவுகளோ பணம் இல்லாதவனை எட்டி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஆக அந்த பணத்தை நல்ல வழியில, நேர் வழியில இந்த சமூகத்துல மற்றவர்களுக்கும் நல்லது செய்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையும் சீரமைத்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனையும் இருக்காது, பயமும் இருக்காது, வாழ்க்கையில நெருடலான சூழ்நிலை இருக்காது. ஒரு நண்பர் சொல்லுவாரு, புண்ணியத்தை செஞ்சுட்டு போங்க, உங்கள் சந்ததிகள் மகிழ்ச்சியாக இருக்கும். அதை நானும் மறுக்கல. தனக்கு மிஞ்சி தானம் நாங்க தன்னுடைய அம்மா அப்பாவை, தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய மனைவி மக்களை, தன்னோடு உடன் பிறந்தவர்களை மதிக்காமல் பணம் சேர்த்தோ நீ மற்றவர்களுக்கு புண்ணியம் செய்தோ எந்த பலனும் நமக்கு தரப்போறதில்லை. புண்ணியம் தேடி காசிக்கு போற, புண்ணியம் தேடி ராமேஸ்வரத்துக்கு போறோம், அது மட்டுமே நம்ம வாழ்க்கையை தீர்மானித்து விடுகிறதா? முதல்ல சாமினா என்ன, தெய்வம்னா என்ன? நாம் இன்று ஒவ்வொரு நாளும் அருமையாக கும்பிடக்கூடிய சிவபெருமான் பிறந்த பூமின்னு சொல்லக்கூடிய ராமநாதபுரத்துல தான் நான் பேசுகிறேன். இங்கேருந்து பதிமூணு கிலோமீட்டர்லாம் உத்தரகோசம் அங்கே இருக்கு. அவருடைய ஊர், அவர் பிறந்த பூமி, அவர் வாழ்ந்த பூமி, இங்கே அறையிலே ஆடிய இடம், பார்வதி தேவிக்கு ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுத்த இடம்.
அறையிலே பார்வதிக்கு மட்டும் தாண்டவமாடிய இடம் சிவபெருமான். ரிஷிகளெல்லாம் வந்து கேட்குறாங்க, சுவாமி நாங்களும் உங்களுடைய அந்த ருத்ர தாண்டவத்தை பார்க்கணுமே. சொன்னார், இங்கே பார்வதி தேவிக்கு மட்டும் என்னுடைய அந்த தாண்டவமாடிய விஷயம் கிடைக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் எல்லாம் சிதம்பரத்துக்கு வாருங்கள், சிதம்பரத்திலே ஆடுகிறேன்னார். அதுதான் உத்தரகோசமங்கையில அறையிலே ஆடினார், சிதம்பரத்திலே அம்பலத்திலே ஆடினார், எல்லாருக்கும் முன்பாக ஆடினார், எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து ருத்ர தாண்டவம் ஆடினார். அப்படிப்பட்ட இந்த பூமியில நாம இருக்கோம். அந்த சிவனுடைய ஆற்றலும் சிவனுடைய அனுக்கிரகமும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு விஷயத்தை நான் இந்த விஷயத்தை நான் மூலமா சொல்றேன். எதிரிகளை துரோகிகளை அழிப்பதற்கு நாம் துரோகத்தையும் மற்றவர்களுக்கு எதிர்ப்பான செயலையும் செய்யாமல் இருக்கணும். இதுவே நமக்கு எதிரிகள் என்ன செஞ்சாலும் அழிஞ்சு போயிடுவாங்க. ஒண்ணு, எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்வோருக்கு எந்த காலத்திலும் எந்த துஷ்ட சக்திகளும் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. இது மட்டுமல்ல, பலதரப்பட்ட நேரங்கள்ல பல சிக்கல்களையும் சிரமங்களையும் மனிதன் வாழ்க்கையில நோய், எதிரி, கடன், இது மூணையும் சொல்லக்கூடிய இடம் எதுங்க? சாதகத்துல ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் தசாபுத்தி நடக்கிற போதோ, ஆறாம் இடத்து அதிபதி பாதகமான இடத்துல இருந்து தசை நடத்துகிற போதோ, அந்த ஆறாம் இடத்தையோட தொடர்பு பெற்ற கிரகங்கள் தசை நடத்துகிற போதோ கடுமையான யாதிகளும் கடுமையான கடனும் நம்மை துரத்தும் சொல்லுவோம். அது நம்மளை துரத்தாம இருக்கணும். நல்ல வழியில பணம் சம்பாதிக்கணும். நிச்சயமா முக்கியமா முக்கியம், அது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சமாவது மனசுல ஈவிரக்கம்ங்கிறது இருக்கணும், தர்மம்ங்கிற செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். யாரொருவன் எதுவுமே நம்முடைய உயிரை காக்காதுங்கிறதுக்கு கர்ணனுடைய வரலாறே ஒரு முக்கியம். அவருடைய உயிரை தர்ம தேவதை காத்துக்கிச்சு, உயிர் போகல. என்ன? அவர் செய்த தர்மங்கள் தான் காத்துச்சு.
நீங்கள் இந்த நோய் எதிரி கடன்ல இருந்து நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்துட்டு போங்க, துரோகி கிட்ட இருந்து விரோதி கிட்ட இருந்து நீங்கள் விடுபடணும்னா கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை நிச்சயமாக நேர் வழியில் சம்பாதிக்கணும், யாருக்கும் துரோகம் பண்ணாமல் இருக்கணும், யாருக்கும் எந்த பாதிப்பையும் செய்யாமல் இருக்கணும். அடிக்கடி பிரதோஷ வழிபாடு, முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வது, இது மட்டுமே நம்மளை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்துடும். யார் நமக்காக விடுதலை செய்தாலும் எந்த கடுமையான துரோகத்தை செய்தாலும் நம்மை தொடாது, நம்மை தீண்டாது, நமக்கு பிரச்சனை வர்ற அளவுக்கு கண்டிப்பாக கொண்டு போகாது. இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னா, திரு உத்தரகோசமங்கையில் சிவபெருமானுடைய ஆலயம் இருக்கு. அங்கே மங்களநாதர் மங்களேஸ்வரி அப்படின்னு இருக்காங்க. மங்களநாதன் மங்களேஸ்வரிய தரிசனம் பண்ணிட்டு போனாலே அத்தனை தோஷங்களும் அடிபட்டு போயிருங்கிறதான் வரலாறு. என்னையா இங்கே அப்படி பெரிய முத்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சிவனுடைய ஆலயத்துல மிதிச்சாலே முத்திங்கிறான். அவர் பிறந்த ஊரு, அவர் அவர் தான் அந்த உதிச்ச முதன் முதல் தோன்றிய சிவன் கோயிலு. அவருக்கு அந்த ஊருக்கு பேரே சொல்றாங்க ஆதி சிதம்பரம்ங்கிறாங்க, ஆதி சிவபுரம்ங்கிறாங்க, பல வகையான பெயர்கள் சொல்லப்படுது. ராமாயணத்துக்கு முந்தைய கோயிலும் சொல்லப்படுது. ராவணேஸ்வரனுக்கும் திருமணம் அங்கேதான் நடந்தது, மண்டோதரிக்கும் திருமணம் அங்கேதான் நடந்ததுன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த கல்வெட்டுகள் அங்கே இருக்கு. நவக்கிரகங்கள் அங்கே இல்லை. அப்போனா இந்த நவக்கிரகங்களும் ஒன்று இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அந்த ஆலயம் இருந்திருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாயை தவிர வேற எந்த கிரகங்களும் அங்கே இல்லை, வழிபாடுகள் அங்கே இல்லை. இன்று வரை தாளம்பு வழிபாடு திரு உத்தரகோசமங்கலம் மட்டும்தான் இருக்கு, மற்ற எந்த ஊர்லையும் இல்லை. அப்போ மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் ஒரு போட்டியை வச்சார் சிவபெருமான். என்னுடைய ஜடாமுடியை யார் பார்க்கிறார்களோ அவர்கள் தான் பெரியவர்கள் சொல்லி. அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பாக அந்த சிவன் கோயில் தோன்றியிருக்கிறது. அதற்கு பின்னாடி தான் தாளம்பு வழிபாடு சிவனுக்கு கிடையாது. ஆனால் அதற்கு முந்தையே தோன்றிய அந்த சிவன் கோயில்னால அந்த கோவிலில் மட்டும் இன்னமும் தாளம்பு வழிபாடு இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா